இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. இன்றைக்கி சூப்பரான விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து நிறைய பேர் கட்டிங்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க, கொரியர் சார்ஜ் பே பண்ணியிருக்கீங்க, பே பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறீங்க ஒரு 2 டேஸாக. ஸோ உங்களுக்கு மண்டேக்கு மேலே எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஒருத்தராக பண்ணிகிட்ருக்கீங்க பே கொரியர் சார்ஜ் கேட்டுட்டு. அதனால் மண்டேக்கு மேலே எல்லாமே ஃபைனல் பண்ணி எல்லாருக்குமே நான் போடலான் இருக்கேன். நான் புவஸ்திரா மண்ணில் போடக்கூடிய அந்த ஒரு பொருள்னு பார்த்து சொன்னேன் இல்லைங்களா, அதை பற்றி தான் இன்றைக்கி டீப்பாக பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பாட் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு போதும். இதில் பாருங்கள் எத்தனை சங்குப்பூச்சி இருக்குன்னு. நான் இந்த ஒரு 1.5 மாதமாக வந்து செடிகளுக்கு தேவையான அந்த கேரிங் கொடுக்கவே இல்லை. இப்போ வந்து ஆடி தொடங்க போகுது, ஆடி தொடங்கிருச்சு, ஆடிப்பட்டம் வரப்போகுது. அதனால் மண் கலவை வந்து நம்ம வந்து இது மாதிரி ஆல்ட்ரு பண்ணணும், மறுபடியும் வளப்படுத்தணும். அப்புறம் வேறு க்ரோ பேக்கில் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணணும். ஏற்கனவே இருந்த மண் கலவையில் சங்குப்பூச்சி நிறையவே இருக்குது. அதுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்க புவஸ்திரா வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ரிசல்ட்டை இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறேன்னா அடுத்த நாளே இதோட ரிசல்ட் நான் காட்டியிருப்பேன். இன்னும் ஒரு சில டைமிங் எடுத்துக்கிட்டால் 2 or 3 டேஸில் வந்து உங்களுக்கு அந்த பூச்சி எல்லாமே சுத்தமாக இல்லாமல் மண்ணோட மண்ணாக மக்கிடும். அந்தளவுக்கு நல்லா பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் மண்ணில் நல்லா நியூட்ரிஷன்ஸை வந்து கொடுத்து வளப்படுத்தி நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்தும். குட்டி குட்டியாக உங்கள் மண் கலவையில் பார்த்தீங்கன்னா 1 வீக்லேயே வந்துட்டு குட்டி குட்டியாக அந்த மண்புழுக்கள் வந்து நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய செடியில் இருக்கக்கூடிய வேரழுகல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் டீப்பாக சொல்லியிருப்பேன் இதில் என்னெல்லாம் இருக்குது, இதை எப்படி பயன்படுத்திகிட்ருக்கோம், என்னுடைய ரிசல்ட்டு, மண்ணில் என்னெல்லாம் வந்து நமக்கு வந்து கெடுதல் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணிலே வந்து வெட்டுக்கிளி மாதிரி ஒரு பூச்சி இருக்கும். அப்புறம் கருப்பு வண்டு இருக்கும், சில்வண்டும்பாங்க. அப்புறம் அந்த வேர்ப்புழு, இந்த புவஸ்திர பேக்கெட்லேயே நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்துருப்பீங்க, அந்த குண்டு குண்டாக ஒயிட் கலரில் இருக்கும் பாருங்கள், அது வேர்ப்புழு. அது வந்து இருந்துச்சுன்னா அந்த செடி வந்து ஒன்றுமே நீங்கள் என்ன கொடுத்தாலும் அப்படியே தான் இருக்கும். அப்புறம் வந்து ரெண்டாவது அந்த வேரினுடைய அந்த முடிச்சுகளில் இருக்கக்கூடிய அந்த நியூட்ரிஷன்ஸை வந்து சாப்பிட்டுட்டு வேரை கடித்து சாப்பிட்டுட்ருக்கோம். இதே மாதிரி தான் அந்த வண்டு, அந்த கரையான், அப்புறம் இந்த சங்குப்பூச்சி இனங்கள்லாம் இருந்து அந்த மண்ணில் ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் ஏற்படுத்தி அந்த பாக்டீரியாக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ வேரை சாப்பிடக்கூடிய பூச்சி இனங்கள், வண்டுகள் வந்து இப்படி தான் வந்து செடி அட்டாக் பண்ணுறதுனால நமக்கு நல்லா இருக்கிற செடிகளும் காஞ்சு போயிடும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடாது. இதிலேருந்து நம்ம நல்ல ஒரு ரெமடி கிடைக்கணும்னா நம்ம இதுக்கு பதிலாக தான் வேப்பம் புண்ணாக்கு போடுவோம், அப்புறம் பயோ ஃபர்டிலைசர்லாம் போடுவோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாங்கி போடாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை இடுபொருளான புவஸ்திரா நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய கார்டனில் நீங்கள் லைஃப் உங்களோட அதாவது நீண்ட நாட்களுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 3 மாதத்துக்கு ஒருக்கா பாட்டிங் மிக்ஸில் இதை மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரலாம். எப்போல்லாம் உங்களுக்கு சங்குப்பூச்சி பிரச்சனை வருது, மண் உங்களுக்கு சத்தாக இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் இது பறிச்சுது.
முல்லைப்பூ, மல்லிப்பூ இதெல்லாம் வந்துட்டு நிறையவே இருக்குது. அந்த முல்லைப்பூலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக நிறையவே நமக்கு கொடுத்துட்ருக்கு. இதையுமே கட்டிங்ஸ் கேட்டுட்ருக்கீங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ வந்து கேட்டிங்கன்னா காக்காட்டான் கட்டிங்ஸும் அப்புறம் வந்து பன்னீர் பட்டன் rose கேட்டிருக்கீங்க, பன்னீர் rose கட்டிங்ஸ் கேட்டுட்ருக்கீங்க, அப்புறம் இன்னும் ஒரு சில கட்டிங்ஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க. அப்புறம் நான் ஒரு கட்டிங்ஸ் கொடுப்பேன்னு என்னோடய கிஃப்ட்டுன்னு சொல்லியிருக்கேன் வாங்குறவங்களுக்கெலாம். இதில் ஒரே ஒரு விஷயந்தாங்க, பன்னீர் rose கட்டிங்ஸ் கேட்குறவங்களுக்கு மட்டும் பேக்கிங் சார்ஜ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது, வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதில் முட்கள்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கவர் நம்ம போட முடியாது, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் மல்பெரி கட்டிங்ஸ்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன், அதுவுமே கொடுக்குறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ புவஸ்திராவை பாருங்கள், நீங்களே ரீட் பண்ணி பாருங்கள் இதனுடைய தன்மையை. புவஸ்திரா சூப்பர் என்பது வெள்ளை வேர்ப்புழு, வெட்டுக்கிளி இனத்தை சேர்ந்த சில்வண்டு, வெட்டுப்புலி, நத்தை, கரையான்கள் திரும்ப திரும்ப பயிர்களுக்கு ஏற்படும் மிக கடுமையான சேதங்களை குறைப்பதற்கான ஒரு கரிம ஆர்கானிக் கரைசல். மண்ணின் மீது அவைகளது கூட்டு புழுக்களை பொதுவாக வெளியிடுகின்ற அனைத்து வகையான சிறு பூச்சிகள் ஆகியவை இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இப்படி தான் இதனுடைய தாக்கம் வந்து மண்ணில் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் என்னெல்லாம் இருக்குன்னு தான் இதை போட்டிருக்கேன். மறுபடியும் நீங்கள் வந்து நல்லா பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இதோட யூசேஜ், இதனுடைய இன்க்ரீடியண்ட்டு. ஸோ நம்ம வந்து பெரிய அளவில் கார்டனிங் பண்ணுறவங்களும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஏக்கர் கணக்குக்கு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கார்டனிங், மொட்டை மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் இதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லா பயிர்களுக்குமே ட்ரை பண்ணி நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. மண்ணில் வந்து நல்ல நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்துது. உங்களுடைய செடிகள் வந்து சூப்பராக நல்ல சீக்கிரமாக புதிய தளிர்கள் வேர் விட்டு வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மண்ணில் எந்த ஒரு தேவையில்லாத ப்ராப்ளம் வந்து வராது. மண்ணை பொறுத்த வரைக்கும் வளமாக இருக்கும். மண் வளமாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணினாலும் உங்களுடைய செடிகள் வந்து மேலே உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இந்த புவஸ்திரா நான் யூஸ் பண்ணி நான் எடுத்த ரிசல்ட்டு தான். பழைய செடியை ஆல்ட்ரு பண்ணி அப்புறம் நிறைய காய்கள் எடுத்து இந்த பாவக்காய் நீட்டப்பாகை இவ்வளோ பெரிய நீட்டப்பாகலாம் இருக்குதுன்னா நான் யூஸ் பண்ண புவஸ்திரா தான். நீட்டுனா ஓரளவு நார்மல் நீட்டு தான் இருக்கும். இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்கிறேன். இந்த இந்தியா குரோவோட புவஸ்திரா சூப்பர்ன்றது இது ஆக்ரோவுக்கு தயாரிக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு பொருள் தாங்க. மண் கலவையில் நல்லா நம்ம போட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு செடிகள் ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் நான் வந்து சங்குப்பூச்சி இனங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது நேற்று போட்டு இன்றைக்கி போய் பார்க்குறேன் பாருங்கள். அந்த சங்குப்பூச்சிலாம் அந்த இடத்துல அப்படியே காஞ்சிடுச்சு பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் மூடாக்கு போட்ட மாதிரி அந்த ஓரத்தில் போட்டிருந்தேன் அந்த மட்டை வச்சு அந்த இடத்துல லைட்டாக கொஞ்சம் கிளறி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பூச்சிகள் இருந்தாங்க. ஸோ அப்படி தான் 1 or 2 டேஸில் வந்துட்டு அந்த பூச்சிகளையுமே நான் மேலாப்படி எடுத்து விட்டுட்டு மண்ணை மறுபடியும் கிளறி விட்டுட்டேன். நம்ம தண்ணி கொடுக்கும்போது அந்த இருக்கக்கூடிய அந்த பால்ஸில் இருக்கக்கூடிய புவஸ்திரா பால்ஸில் இருக்கக்கூடிய அந்த நுண்துகள்கள்லாம் வந்து மண்ணில் வந்து கரைஞ்சி மண்ணுக்கு தேவையான நியூட்ரிஷனை கொடுக்கும். அது மண்ணில் இந்த மாதிரி தேவையில்லாத பூச்சி இனங்கள், தேவையில்லாத கிருமிகள் இருந்தால் அதை அழிச்சிடுங்க.
இது மாதிரி தாங்க நம்ம மண்ணில் போடக்கூடிய இந்த புவஸ்திரா சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நீங்கள் எப்போல்லாம் வந்து மண்ணில் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் எடுத்து உங்களுடைய பாட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனும் 1.5 ஸ்பூனும் நீங்கள் போடலாம். இன்னும் வந்து ஒரு சிலருக்கு வந்து எப்போல்லாம் யூஸ் பண்ணுற டவுட் இருக்கும், மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாங்க. மண்ணில் போட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க. உங்களுக்கு செடி வந்து நல்லா துளிர் எடுத்து நிறைய வந்து காய்ப்பு, அதில் வரக்கூடிய ஈல்டு பார்த்திங்கன்னா பூக்களாக இருக்கட்டும் காய்களாக இருக்கட்டும் சூப்பராக இருக்கும். நிறைய வைக்குங்க. காய்கள்லாம் வந்து பெருசு பெருசாக வரும். பூக்கள்னால் நிறைய வந்து பூக்குங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து ஒரு மண்ணை வளப்படுத்தி கொடுக்கக்கூடிய நம்ம இந்தியா குரோவோட புவஸ்திரா சூப்பர் தாங்க. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பேர் வாங்கி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம வந்து என்ன மண் கலவையில் வந்துட்டு நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு போடுறோம், தோல் உரம் போடுறோம், அப்புறம் வெர்மி கம்போஸ்ட் போடுறோம். இதை மாதிரி தனித்தனியாக வாங்கி இதனால தான் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒன்றா போட்டுட்ருக்கோம். வேப்பம் புண்ணாக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப அதிகம்லாம் போட முடியாது. ரெண்டாவது வேப்பம் புண்ணாக்கெலாம் பார்த்திங்கன்னா அதிகம் வந்து நம்ம போட முடியாது, சரிங்களா? இதோட மிக்சடில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பயிருக்கும் சரி மண்ணுக்கும் சரி எந்த ஒரு கெடுதலும் வராது. ஸோ இதனுடைய அளவு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதை பயன்படுத்தினுடைய மெயின் கான்செப்டே வந்து உரச்செலவை குறைக்கிறது, ப்ளஸ் நமக்கு நல்ல உற்பத்தி திறனையும் மண்ணினுடைய வளத்தையும் பாதுகாக்கிற நோக்கத்தில் தான் இதை வந்து நமக்கு தயார்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்திய கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.